Welcome to my channel. இப்போ 2 நாளாக எங்கள் ஊரில் நல்லா மழை பெய்துக்கிட்டு இருக்குது. அதனால் செடிகள்லாம் வந்து நல்லா ஒரு புத்துணர்ச்சி பெற்று பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எல்லாம் கழுவி விட்ட மாதிரி க்ளீனாக இருக்குது. இது வந்து பட்டர் கப் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எங்கள் வாசலுக்கு காம்பவுண்ட் சுவரை ஒட்டி வச்சுருக்கிறேன். இது எப்பயுமே இது ஆடெல்லாம் ஆடு மாடு இதெல்லாம் சாப்பிடாது. இது வந்து எப்பயுமே வருஷம் முழுக்க பூத்துக்கிட்டே இருக்கும். இது வந்து விதைக்கு வந்து விதை தெரித்து, அதாவது வெடித்து வெடித்து பரவிக்கிட்டே இருக்கும். இது பட்டர் கப். இது பார்க்குறதுக்கே ரொம்ப காலையில் ரொம்ப பார்க்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பாருங்கள், பட்டர் கப். இது நித்திய கல்யாணி. நித்திய கல்யாணியில் உங்களுக்கு தெரியும், இது ஒயிட் கலர் இருக்குது, இந்த கலர் இருக்குது, ரெட்டு இருக்குது, டபுள் கலர் எல்லாமே இருக்குது. நித்திய கல்யாணி வந்து ஒரு நல்ல மெடிசினல் பிளான்ட்டு. இந்த பூ வந்து ஒரு 5-6 பூவை எடுத்து நம்ம வெந்நீரில் பாயில்டு வாட்டர் ஒரு ஹாஃப் டம்ளர் வாட்டரில் போட்டு நம்ம அந்த தண்ணியை மட்டும் குடித்தோம்னா நமக்கு உடம்புல இருக்கிற கட்டி எல்லாமே போயிடுதுன்னு சொல்கிறாங்க. கேன்சருக்கு கூட இதிலேருந்து மெடிசன் தயாரிக்கிறதா இருக்கிறாங்க, தயாரிக்கிறாங்க. இது வந்து இப்போ இந்த செடி வந்து நிறைய விவசாயிகள் வந்து பயிர் பண்ணி இதை வந்து ஏற்றுமதியே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம எப்பயுமே வருஷம் முழுக்க நம்ம பராமரிப்பெல்லாம் ஒன்றுமே தேவையில்லை. நம்ம வாசலுக்கு முன்னால் வந்து யாரும் மாடு மாடு கடிக்காத இருக்கும். அதே நேரத்தில் வந்து ரொம்பவும் தண்ணி தேவையில்லை. அதனால் இதை வச்சிட்டோம்னா நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். செடியும் இருக்கும், அதே நேரத்தில் நமக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும். நமக்கு ரொம்ப சுமை இருக்காது இந்த செடிங்கள்லாம் வைக்கிறதுனால. தண்ணி ஊற்றணுமே, அது எரு போடணுமே அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இது ஆட்டோமேட்டிக்காகவே நல்லா வளரக்கூடிய தாவரங்கள். இந்த மாதிரி செடிகளை வச்சிட்டோம்னா நம்ம வந்து ஃப்ரீயாக இருக்கலாம். பாருங்கள், பூவுக்கு பூவும் ஆயிடுச்சு, நமக்கு ஒரு ஹாப்பினஸும் கிடைக்கும். Thank you. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.